சகல நன்மைகளின் ஊற்றுக்காரனராகிய கர்த்தாவே, இந்த அதிகாலையில் உம்முடைய சன்னிதானத்தில் வந்து நிற்க கிருபை செய்தீர், அதற்காய் நன்றி. ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ஆயிரம் நன்மைகளினால் எங்களை முடிசூட்டினீரே, அதற்காய் நன்றி ஆண்டவரே. எத்தனையோ பேருக்கு ஆண்டவரே கண் பார்வை இல்லாத பொழுது எங்களுக்கு பார்வையை கொடுத்து அனுதின வேலைகளை செய்ய கிருபை செய்தீர், அதற்காய் நன்றி. எத்தனையோ பேருக்கு கேட்கும் திறன் இல்லாத பொழுது எங்களுக்கு கேட்கும் திறன் கொடுத்து உதவி செய்து கொண்டிருக்கிறீர், அதற்காய் நன்றி. எத்தனையோ பேருக்கு படுத்த நிலைமையில் உறுப்புகள் செயல்படாமல் இருக்கும் பொழுது எங்களுக்கு அனைத்து உறுப்புகளையும் செயல்பட வைத்து இன்றைய காலை பொழுதும் உம்முடைய சன்னிதானத்தில் வந்து நிற்க கிருபை செய்தீர், அதற்காய் நன்றி. இன்றைய நாள் வரைக்கும் அடியார்களுக்கு நினைந்தருளின நன்மைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. இன்றைய நாளிலும் கூட நீர் இந்த வசனத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறீர், அதற்காய் நன்றி. கர்த்தரை நம்புகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொன்னீரே ஆண்டவரே. நாங்கள் முதலில் புது புது நன்மைகளை பெற்றுக்கொள்ள உம்முடைய சன்னிதானத்தில் வராமல் நாங்கள் கடந்த நாட்களில் நீர் செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து நன்றி சொல்ல முதலில் எங்களுக்கு கிருபை செய்யும் ஆண்டவரே. தகப்பனே, கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை நன்மையினால் முடிசூட்டின தேவன் இன்றைய நாளிலும் கூட இந்த வசனத்தை கொடுத்து கர்த்தாவே, இனி வரும் காலங்களிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் எங்களை நன்மைகளினால் முடிசூட்ட போகிற தயவிற்காய் நன்றி ஆண்டவரே. இதோ என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்காகவும் வருகிற ஆண்டவரே, அவர்கள் எந்த நன்மையினால் குறைவுபட்டு தகப்பனே உம்முடைய முகத்தை நோக்கி கெஞ்சி நிற்கிறார்களோ அந்த நன்மையை முழுவதுமாக கொடுக்க கிருபை தரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவேளை கர்த்தாவே, வேலை ஸ்தலங்களில் அநேக பிரச்சனையோடு இந்த காலை வேளையில் அப்பா இந்த நன்மையினால் நான் குறைவுபட்டு இருக்கிறேன் என்று பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிடும் போது அந்த குறைவை நீர் நிறைவாக்கும்படிக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, ஒருவேளை நோயின் படுக்கையிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் இந்த குறைவை நீக்கி போடும் ஆண்டவரே என்று சொல்லும் போது அந்த குறைவை நிறைவாக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போற தயவிற்காய் நன்றி. எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
அனுதினமும் பெற்றுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.